முன்பெல்லாம் திருமணம் என்பது பெண்களுக்கு வாழ்வில் இன்னொரு பகுதி. ஆனால் இப்பொழுது திருமணம் என்பது ஒரு முடிவு செய்துவிட்டுதான் திருமணம் செய்கிறார்கள் போல. அதாவது சிறு விஷயங்களுக்கு கூட விவாகரத்து பல இடங்களில் நடப்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி விவாகரத்து நடப்பதற்கு முக்கிய காரணம் அந்த பெண் வீட்டார் ஆண் வீட்டாராகத்தான் இருப்பார்களே தவிர அந்த பெண்ணும் ஆணும் இருப்பது கிடையாது. சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ படுவைரலாக பரவி வருகிறது. அதில் அவர்கள் கூறுவது பல வீடுகளிலும் நடக்கத்தான் செய்கிறது. அதாவது தன் வீட்டில் செல்லமாக பிள்ளையை வளர்த்திருப்பார்கள். திருமணம் முடிந்த வீட்டிலும் அதே சுதந்திரம் இருக்கும். ஆனால் நாம் நினைத்தது போல் இருக்கும் என்றால் இருக்காது. சிறிது நாட்கள் அனுசரித்தாலே அனைத்தும் சரியாகிவிடும். ஆனால் நிமிடத்திற்கு நிமிடம் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதை ஒரு பெண் தாய்க்கு போன் செய்து சொல்லக்கூடாதா? தாயும் எடுத்தவுடன் அவர்கள் வீட்டை பற்றி குறை கூறாமல் இருக்க வேண்டுமா? மேலும் மகளை நேரம் பார்த்தவுடன் நம் வீட்டில் எப்படி இருந்தாய், இங்கே எப்படி இருக்கிறாய் என்றெல்லாம் கூறக்கூடாதா? இதெல்லாம் திருமண பந்த முடிவுக்கு முக்கிய காரணமாக அமையுமா? மேலும் மாமியாரும் மருமகளை தன் வசப்படுத்த நினைக்க கூடாதா? இதிலிருந்து தெரிவது என்னவென்றால் மணமகனுக்கும் மணமகளுக்கும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகளால் இவர்களுக்குள் பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே திருமண முடிவுக்கு அடித்தளமாக அமைகிறது என்று அந்த வீடியோவில் அந்த தம்பதியினர் கூறுகின்றனர். இதை பற்றி நீங்கள் நினைப்பது என்ன என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள்.
ஏன் உன் ஃப்ரெண்டு வெண்ணிலா பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 3 மாசத்துல diverse வரைக்கும் போயிடுச்சான்.
ஆமாங்க.
diverse ஆகிறதுக்கு யார் காரணம்? மாப்பிளோட பொண்ணுடா?
ஏன் பொண்ணு மாப்பிள்ளையும் காரணமா இருக்க கூடாதா?
இருக்கலாம், இருந்தாலும் ரெண்டு குடும்பமும் பேசி தீர்க்கலாம்.
என் ஃப்ரெண்டு வெண்ணிலாவுக்கு ஒரே பொண்ணு, செல்லமா வளர்த்தா. அவங்க வீட்டுல இருந்த மாதிரி அவங்க புருஷன் வீட்டுல இருக்க முடியல.
வளர்ந்த இடத்துல செல்லமா இருக்கலாம், வாழ போன இடத்துல செல்லமா இருக்க முடியுமா? முதல்ல புருஷன் வீட்டை புரிஞ்சுக்கிறதுக்கே 6 மாசம் ஆகும்.
அந்த பொண்ணு அவங்க அம்மாவுக்கு ஓயாம போன் பேசிட்டே இருப்பா போலக்கு. அது மாப்பிள்ளை வீட்டுல பிடிக்கல. என் ஃப்ரெண்டு அவ பொண்ணுக்கு போன் அடிச்சு சம்மந்தி வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நொய் நொயின்னு ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பா போலக்கு. இது அவங்க சம்மந்தி வீட்டுக்கு தெரிஞ்சு போய் ஒரே சண்டையாயிடுச்சு.
அங்கதான் இருக்கு பிரச்சனை. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு சம்பந்தி வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு விளக்கெண்ணெய் ஊத்தி பார்க்க கூடாது. மருமகனுக்கு டிவியை வாங்கி கொடுத்துட்டு ரிமோட்டை மாமியார் வச்சுக்க கூடாது.
இருந்தாலும் அப்படியே விட்டுட முடியுமா?
அப்படியே வரதுக்கு நீங்க என்ன சும்மாவா பொண்ணு கொடுத்தீங்க? 11 பொருத்தம் பாத்தீங்க, 16 அம்சம் பாத்தீங்க, வீடு இருக்கா, காடு இருக்கா, சொந்தம் இருக்கா, சோழி இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கான்னு பார்த்துல கொடுத்தீங்க.
அப்ப எதுவுமே கேட்க கூடாதா?
கேட்கலாம். என்ன சாப்பாடுன்னு கேட்கலாம், இன்னைக்கு என்ன சண்டைன்னு கேட்க கூடாது. மாமியார் சாப்பிட்டாங்களான்னு கேட்கலாம், நீ ஏன் இன்னும் சாப்பிடலன்னு கேட்க கூடாது. பொண்ணை கட்டி கொடுத்துட்டு போற இடத்துல பேர் எடுக்கிறதுக்கு தான் சொல்லிக் கொடுக்கணும் ஒழிஞ்சு அந்த புள்ளைய பார்த்தோன்னே ஐயோ கண்ணு முடியெல்லாம் உள்ள கிடக்க, என் வீட்டுல எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டாலே அப்படின்னு சொன்னாலே அந்த புள்ள எமோஷனல் ஆகி மாப்பிள்ளை வீடு எதிரியாகி diverse ல தான் நிக்கும். உள்ள சூழ்நிலையை பாத்தீங்கன்னா அதிகமா diverse க்கு காரணமா அமைகிறது பெண் வீட்டார்கள் தான்.
அது எப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் நான் சொல்றேன்.
பெரும்பான்மை யாரு அப்படிங்கிறத நம்ம உறவுகள்ட்டே கேட்போம்.
பெண் வீடு தானே?
மாப்பிள்ளோட தானே? கமெண்ட் பண்ணுங்க.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.